தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
உத்தரப்பிரதேசத்தின் காசியாபாத்தில் ஒரு இளைஞரின் வயிற்றிலிருந்து 29 ஸ்டீல் ஸ்பூன்கள், 19 பல் துலக்கும் பிரஷ்கள் மருத்துவர்கள் அகற்றிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசியாபாத் அருகே ஹாப்பூரில் சச்சின் என்பவர் வசித்து வருகிறார். போதைப் பொருளுக்கு அடிமையான அவர் அங்குள்ள போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு கடும் வயிற்று வலி ஏற்பட்டது. இதையடுத்து மருத்துவமனைக்கு சச்சின் அழைத்துச் செல்லப்பட்டார். அப்போது அவரது வயிற்றில் ஸ்கேன் செய்து பார்த்த மருத்துவர்கள் அதிர்ந்து போனார்கள். சச்சினின் வயிற்றில் 2 பேனாக்கள், 29 ஸ்டீல் ஸ்பூன்கள், 19 பல் துலக்கும் பிரஷ்கள் இருப்பதை மருத்துவர்கள் கண்டறிந்தனர். முதலில் அவற்றை எண்டோஸ்கோபி முறை மூலம் அகற்ற மருத்துவர்கள் முயற்சி செய்தனர். ஆனால் அதிகமான பொருட்கள் இருந்ததால் அந்த முறையில் அகற்ற முடியவில்லை. இதனால் அறுவை சிகிச்சை செய்து அந்த பொருட்களை மருத்துவர்கள் வெளியே எடுத்தனர். இதுகுறித்து சச்சினிடம் விசாரித்த போது மறுவாழ்வு மையத்தில் தனக்கு குறைந்த அளவிலான உணவு மட்டுமே வழங்கப்படுவதால் பசி தாங்க முடியாமல் ஸ்பூன் மற்றும் பிரஷ்களை திருடி அவற்றை உடைத்து விழுங்கியதாக கூறியுள்ளார். அவருக்கு உளவியல் ரீதியான பிரச்சனை இருப்பதை கண்டறிந்த மருத்துவர்கள் அதற்கான சிகிச்சை அளிக்க திட்டமிட்டுள்ளனர்.